என் அன்பு குழந்தையே, நீ யோசித்து கொண்டிருக்கும் விஷயம் நன்மையில்தான் முடியும். நாளைய தினமே நீ எதிர்பார்த்த விஷயமெல்லாம் நீ எதிர்பார்த்தபடியே நடந்து உன்னை மிகுந்த சந்தோஷத்தில் ஆழ்த்த வந்து கொண்டிருக்கின்றது. உன் கண் முன்னால் நடக்கக்கூடிய சில நிகழ்வுகளை பார்த்தால் உனக்கு ஏனோ அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பதால் பயந்து நடுங்குகின்றாய். என்ன ஆகுமோ என்ன நடக்குமோ என்கின்ற அச்சுறுத்தல் தற்சமயம் உன்னை சுற்றி அதிகமாக இருப்பதால் ஒரு பயத்தோடையே இருக்கின்றாய். எந்த ஒரு பயமும் வேண்டாம் என் குழந்தையே. அத்தனை பயத்தையும் இக்கணமே ஒழித்து கட்டிவிடு. தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் இருந்தால் இந்த கணபதியின் அருள் உன்னிடம் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். வாழ்க்கை உன்னை அச்சுறுத்தலாம், ஆனால் இந்த கணபதி நான் உன்னை கைவிட மாட்டேன். கர்மாக்களை எல்லாம் ஒழித்து கட்டி என் குழந்தையாகிய நீ முழு சந்தோஷத்தோடு வாழ்வதை பார்க்க நான் இங்கு ஒருவன் நிச்சயம் இருக்கின்றேன். உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதில் நான் என்றென்றும் உன் பக்கம்தான் இருக்கவும் செய்கின்றேன். உனக்குள் இருக்கக்கூடிய அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் இப்பொழுது நீ ஒவ்வொன்றாக வெளிக்கொண்டு வர ஆரம்பித்திருக்கின்றாய். எதிர்மறையான எண்ணங்களையும் தீய எண்ணங்களையும் கெட்ட எண்ணங்களையும் அழிக்க நீ பல வழிகளில் முயற்சி செய்வதால் எனக்கு மிகவும் பிடித்த குழந்தையாக மாறி இருக்கின்றாய். மிகவும் அவசியமான அவசரமான விஷயங்களையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்தே ஆக வேண்டும் என்று உன்னை தேடி இப்பொழுது நான் வந்தும் இருக்கின்றேன். மனிதர்கள் என்றால் அவர்களிடம் சில இயல்பான பொதுவான குணங்களை என்னால் பார்க்க முடிகின்றது. சட்டென ஏதாவது ஒரு தவறை செய்துவிட்டு அதை திருத்திக் கொள்ள முயற்சி செய்யும் பொழுது இறைவனின் மீதாக இருக்கக்கூடிய அந்த பக்தி பயபக்தியினுடைய வெளிப்பாடு அதிகமாகவே நான் பார்க்கின்றேன். எதையும் செய்வதற்கு முன் சிந்தித்து செயல்பட்டால் எந்த ஒரு பயமும் இருக்க வேண்டிய அவசியமில்லை. எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதில் ஒரு தெளிவு இருந்துவிட்டால் யாரிடமும் எதற்கும் தலைகுனிய வேண்டிய அவசியமும் வரப்போவது இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாகவும் செயல்களில் தெளிவாகவும் இருக்குமேயானால் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நன்மைகளும் உடனுக்குடன் கிடைத்து கொண்டே இருக்கும். அதில் ஏதாவது பிழை ஏற்படும் பொழுதுதான் கிடைக்கும் நன்மைகளில் தாமதமும் ஏற்பட்டு விடுகின்றது. நான் உன்னோடு இருப்பதை இக்கணம் உறுதி செய்து இருப்பதால் உன்னோடு நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் இனி என்றென்றும் வெளிப்பட்டு கொண்டேதான் இருக்கும். கஷ்டப்பட்ட நாட்களை எல்லாம் இப்பொழுது முடித்து வைத்துவிட்டு இன்பத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் அதிகப்படியாகவும் நிரந்தரமாகவும் கொடுக்க வேண்டும் என்று மிகவும் ஆவலோடு வந்திருக்கின்றேன். சில விஷயங்களில் அறியாமையால் நீ செயல்படுவதை பார்த்து அதை முற்றிலுமாக அந்த அறியாமையை ஒழித்து ஞானத்தை கொடுத்து உன்னுடைய அறிவிற்கு எட்டாத விஷயங்களையெல்லாம் உனக்குள் புகுத்தி பிறர் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நான் உன்னை வாழ வைப்பேன். மாறாத விஷயங்களையெல்லாம் நான் மாற்றி காண்பிப்பேன். நீ செய்ததன் விளைவுகள் சில உனக்கு கஷ்டத்தை கொடுத்திருந்த பொழுதிலும் இனி நீ செய்ய போகும் அத்தனை செயல்களும் உனக்கு மகிழ்ச்சியையும் பிறருக்கு மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள் குழந்தையே, எவ்வளவுதான் சோதனைகளை நீ தற்சமயம் சந்தித்து கொண்டிருந்தாலும் உன்னை அந்த சோதனையிலிருந்து காப்பாற்ற இறைவனின் துணை எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அந்த சோதனைகளில் இருந்து காப்பாற்றுவதோடு மட்டுமல்லாமல் மிகப்பெரிய அளவில் நீ சாதனை செய்யக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கை இன்பத்தை நோக்கி பயணம் செய்யும். முன்னேற்றமே இல்லை என்று மனதளவில் உன் வாழ்க்கையின் மீது ஒரு விரக்தியோடு இருக்கின்றாய் அல்லவா? எத்தனை தான் நானும் முயற்சிகள் செய்தாலும் எவ்வளவு வேதனைகளை அனுபவித்து கடந்து வந்த பொழுதிலும் தடையென சில விஷயங்கள் இருப்பதை உணர்ந்திருக்கின்றாய் அல்லவா? அந்த தடைகளை எல்லாம் தகர்த்த நான் இருக்கின்றேன், நீ கவலைப்படாதே. உன்னுடைய முயற்சியில் எப்பொழுதுமே ஒரு வேகம் இருக்கட்டும், தன்னம்பிக்கை இருக்கட்டும். உன்னால் ஜெயித்து காண்பிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்குமேயானால் உன் வாழ்க்கையில் வெற்றியும் கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு நிகழ்வும் உன்னை கீழே அமர்த்திவிடக்கூடாது. எப்பொழுதுமே நீ நடந்து கொண்டும் ஓடிக்கொண்டும் தான் இருக்க வேண்டும். வாழ்க்கை என்கின்ற பயணத்தில் நீ அமர்ந்து விட்டால் அது உனக்கு ஒரு தோல்வியை கொடுக்க காரணமாக அமைந்துவிடும். எத்தனை சோதனைகளையும் தோல்விகளையும் நீ சந்தித்த பொழுதிலும் இது நாள் வரை விடாப்பிடியாக முயற்சியை நீ செய்து கொண்டு வருகின்றாய். அந்த முயற்சியில் ஒரு பொழுதும் தொய்வை காட்டி விடாதே. தொடர்ந்து இதே வேகத்தோடு உன்னுடைய பயணம் இருக்கட்டும். வேகத்திலும் விவேகமும் நிதானமும் எப்பொழுதும் இருக்குமேயானால் உனக்குள் இருந்து வெளிப்படக்கூடிய சக்திகள் மிகவும் ஆற்றல் நிறைந்ததாக மாறிவிடும். அந்த ஆற்றல் நிறைந்த நிகழ்வுகள் அனைத்தும் உனக்கு அதிகப்படியான வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். இனி வரும் காலங்கள் நீ முன்னேறும் காலம், வெற்றி பெறக்கூடிய காலம், பொற்காலம். இலையுதிர் காலங்கள் எல்லாம் முடிந்து போய் விட்டது. வறண்டு போன காலங்கள் எல்லாம் முறிந்து போய் செழிப்போடு உன் வாழ்க்கை மாறக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் நீ எந்தெந்த வாய்ப்புகளை எல்லாம் உனக்கு கிடைக்குதோ அதையெல்லாம் சரியாக பயன்படுத்தி உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள நீ மேம்பட்டால் போதும். அத்தனை இன்பங்களும் வரிசையாக உன் பின்னால் வந்து நிற்கும். நீ பட்ட கஷ்டத்திற்கு எல்லாம் முடிவு காலம் வந்துவிட்டது என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் இன்பத்தை சேர்ப்பதற்காக இந்த கணபதி உன்னை தேடி வந்து விட்டேன். கிடைக்காது என்று நீ நினைத்து கொண்டிருந்த விஷயங்களை எல்லாம் உனக்கு கிடைக்கச் செய்து உன்னை நான் மெய்சிலிர்க்க வைப்பேன். நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் இனி உன்னை மிகுந்த ஆச்சரியத்தில் மூழ்க வைக்கும். உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறி கொண்டே இருக்கும். ஏமாந்து போயிருந்த நீ பல ஏற்றங்களை சந்தித்து உன் வாழ்க்கையில் நீ மகிழப் போகின்றாய்.
இது எல்லாம் எப்படி நடந்தது விநாயகா கணபதியே, நன்றி அப்பா பிள்ளையாரப்பா என்று இந்த முழு முதற் கடவுளாகிய எனக்கு நன்றிகளை சொல்லிக் கொண்டேவும் இருப்பாய். அவசியமான பல விஷயங்கள் அவசரமாக உன் வாழ்க்கையில் நடக்கும். கவலைப்படுவதற்கு எதுவும் இல்லாமல், கண்ணீர் சிந்துவதற்கு எதுவும் இல்லாமல் இன்பங்களை அதிகப்படியாக சந்தித்து உன் வாழ்க்கை இனி அமோகமாகவே இருக்கும். நீ நடந்து கொண்ட முறை எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது. பல இக்கட்டான சூழ்நிலைகளிலும் சிக்கல்களிலும் நேர்மையை கடைபிடித்திருக்கின்றாய். இமி அளவும் பிழை ஏற்படாமல் நடந்து கொண்டிருக்கின்றாய். உன் மீது பிறருக்கு மரியாதை ஏற்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய செயல்கள் பலமுறை இருந்திருக்கின்றது. உன்னால் சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகளை கூட புத்தி சாமர்த்தியத்தோடு சமாளித்து விட்டாய். இனி எந்த ஒரு கஷ்டமும் இல்லை என் குழந்தையே. என்னுடைய வாக்கை அனுதினமும் கேட்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய பக்தியின் அளவும் பொறுமையின் அளவும் நாட்டமும் ஆர்வமும் அதிகமாக இருப்பதால் உன் வாழ்க்கையில் இன்பமும் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். இந்த பிள்ளையார் அப்பனை நீ முழுமனதாக நினைக்க தொடங்கி விட்டாய். உன் வாழ்க்கையில் எல்லா வெற்றிகளும் இனி குவிந்து கொண்டே இருக்கும். நிறைய நிறைய நன்மைகளை என் மூலமாக பெற்று உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக மாறும். தற்சமயம் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தால் உன் நிலைமை தலைகீழாக மாறி பேரின்பத்தை பெருமகிழ்ச்சியை உன் வாழ்க்கை முழுமையாக அனுபவித்தே தீரும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடப்பதை பார்த்து மெய் சிலிர்த்து போவாய் என் குழந்தையே. எல்லாவற்றையும் நானே நிறைவேற்றி வைப்பேன். உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் என்னுடைய அருளால் நிறைவேறியே தீரும். நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களும் ஒவ்வொன்றாக நடந்து கொண்டே இருக்கும். நல்லது நடக்கும்.